இன்றைக்கி மீன் வறுக்கிறதுக்கு எப்படி நம்ம மசாலா தடவுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வறுக்கிறதுக்கு மீன் எடுத்துருக்கிறது வந்து கட்டிக்கால மீனுங்க. நம்ம எப்போவும் வெலை மீன், முரல் மீன், கிழங்கா மீன் இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தான் புதுசாக இந்த மீன் ட்ரை பண்ணுறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. முள் இல்லாமல் சாப்பிட பசங்கள்லாம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னனால சரி வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. குழம்புக்கும் நல்லா இருந்துச்சு, வறுக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முள் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் இந்த மீன் கிடச்சா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மீனுக்கு பேர் வந்து கட்டி காளை மீன். இது வந்து சீலா மீனுங்க. சீலா மீன் அரை கிலோ வாங்கினேன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. ஒரு கிலோ வந்து 600 ரூபா. நான் அரை கிலோ வாங்கினேன் 300 ரூபா. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 1000 ரூபா, 1100, 200 கூட விற்பாங்க. இது சின்ன சைஸாக இருந்தனால ஒரு கிலோ 600 ரூபா. நான் அரை கிலோ வாங்கினேன் 300 ரூபா. அந்த கட்டிக்கால மீனும் 600 ரூபா தாங்க ஒரு கிலோ. இது நல்லா சின்ன சைஸாக இருந்தனால அவங்க கிராஸ் கிராஸாக வெட்டியிருக்காங்க. கிராஸாக வெட்டையில் பார்க்கையில நமக்கு பெருசாக தெரியும்னு சொல்லி அந்த மீன் வெட்டுறவங்களே இந்த மாதிரி வெட்டி கொடுத்தாங்க கிராஸாக. இன்றைக்கி இந்த நெய் மீனை வறுத்து காலையில் வந்து நாங்கள் காலை டிஃபனுக்கே கஞ்சியும் இந்த மீன் வறுவலும் தான் சாப்பிட்டோம். இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. ஏன்னா முத நாள் சாதம் ரொம்ப மிஞ்சிருச்சு, அதனால் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். சரி இந்த மீன் வறுத்து கொடுத்தா பசங்க விரும்பியும் சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த நெய் மீனை வறுத்து கொடுத்தேன். ரொம்ப விரும்பி கஞ்சியை வச்சே சாப்பிட்டாங்க. இப்போ வறுக்கிறதுக்கு மசாலா தடவுவோம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவு வெறும் மிளகாய்த்தூள். இதில் நம்ம மல்லி, சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்க்காத வெறும் மிளகாய்த்தூள். காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். மீனுக்கு தேவையான உப்பு, எலுமிச்சம்பழ ஜூஸ் ஒரு அரை பழங்க. இது புளியை நம்ம திக்காக கரைச்சிட்டு கூட கொஞ்சம் புளி தண்ணி கூட இதில் ஊற்றுவாங்க திக்காக. ஆனால் அது வந்து நமக்கு பாத்திரத்துலேயோ மீன் வறுக்கிற பாத்திரத்தில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது புளி சேர்க்குறனால. அதனால வந்து நான் வந்து லெமன் ஜூஸு தான் சேர்ப்பேன். இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு பெரட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம்ல, அது வந்து நமக்கு எண்ணெயில் உதிராமல் நல்லா மசாலா நல்லா பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்களும் வறுக்கையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா பெரட்டியாச்சு. ஒரு அரை மணி நேரம் நமக்கு மூடி வச்சுருவோம். அப்போ தான் நம்ம உப்பு எல்லாம் அந்த மீனில் நல்லா சார்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த கட்டிக்கால மீனுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணுவோம். இதுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ மீனுக்கு தேவையான உப்பு, லெமன் ஜூஸ். இந்த மாதிரி லெமன் புளிகிறதுனால நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில், நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும் மீன். விதை விழுந்துருச்சு, அதை தாங்க எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நல்லா பெரட்டிக்கலாம் மீனை. ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு. இது மீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூளையும் இதோட சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சோம்பு சீரகம்லாம் நம்ம சேர்க்காதனால இதில் இந்த மிளகாய்த்தூளில் வந்து சோம்பு சீரகம் மிளகு எல்லாம் சேர்ந்துருக்குல்ல, அதனால் இதில் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி இந்த ஸ்பூன் இந்த மிளகாய்த்தூளை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுருவோம்.
பெசரி வச்சுருந்த மீனை இப்போ நம்ம வறுக்கலாம்.
இப்போ நெய் மீனை முதல்ல நம்ம வறுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எல்லோரும் இந்த கருவேப்பிலை போட்டு வறுப்பாங்க. அதனால் இன்றைக்கி நானும் இதை ட்ரை பண்ண போகிறேன். முழுசாக அப்படி கருவேப்பிலை போடுறாங்க, அதுக்கு மேலே மீனை வைக்கிறாங்க. அது என்ன டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். வாசமாகத்தான் இருக்கிறது. சூப்பரான வாசம்.
ஒரு பக்கம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வாவ், நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இது வஞ்சர மீனெல்லாம் இந்த தோசைக்கல்ல வறுத்தாதாங்க சூப்பராக இருக்கும். உடையாமல் நல்லா நீட்டாக வரும். சட்டியில் இரும்பு சட்டியில் போட்டால் கூட நமக்கு கடாயில் போட்டால் கூட ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ஆகும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டோம்னா நல்லா சூப்பராக வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் பெரிய மீனாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி பெரிய மீனாக கிடைக்கல, சின்னமாக தான் கிடச்சிச்சு. ஆனால் நல்லா கிராஸாக இருக்கிறதுனால நமக்கு பார்க்கையில் பெரிய பீஸ் மாதிரி தெரியுதுங்க. ஆனால் குட்டி குட்டி பீஸாக தான் இருக்குது. என் பசங்களுக்கு வஞ்சர மீனை ரொம்ப பிடிக்கும். வஞ்சர மீனை வந்து குழம்பு வைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வறுத்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கஞ்சி நிறையா இருக்குது. இந்த கஞ்சிக்கு தான் இந்த மீனை வறுத்து சாப்பிட போகிறோம். கஞ்சிக்கு வறுத்த மீனுக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் தயிர் ஊற்றி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கஞ்சி சாப்பிட்லாம். கஞ்சிக்கும் மீனும் வச்சு சாப்பிட போகிறோம். தயிர் வந்து மீனுக்கு பெரும்பாலும் சேர்க்குறதில்ல. மீன் வறுக்கிற அன்னைக்கு வந்து மீன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு ரசம் வச்சுருவோம். தயிர் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நடுவில் உள்ளதெல்லாம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. சூப்பரான மீன் வறுவல். கருவேப்பிலை போடுறது கொஞ்சம் அழகாத்தான் இருக்கிறது. பாருங்க, சூப்பர்.
ரொம்ப வறுத்துறாதீங்க. ரொம்ப வறுத்தா அது கருவாடு மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு இந்த மாதிரி நல்லா லைட்டாக ரெண்டு பக்கமும் மீன் வந்து ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. அதனால் ரொம்ப நேரம் போட்டு கருக வேக வச்சிடாதீங்க, அதோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே மீனை எடுத்துருங்க. நான் எல்லா மீனையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
ஹலோ. ஆமா, எதுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காப்புல?
சூப்பராக மீன் வறுத்தாச்சு. சூப்பரான வஞ்சர மீன் வறுத்தாச்சு.
ஆ?
Thank you friends. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
காலையிலேருந்து அடிக்கிட்டே இருக்கோம், நான் பதில் சொல்ல முடியல. சரி, வர முடியலையே, என்ன கேட்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.